ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா முருங்கைக்கீரை சாம்பார் தான் பார்க்க போறோம். வாங்க இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை சாம்பார் பண்றதுக்கு ஒரு குக்கர் அடுப்புல வச்சு அதுல நம்ம எவ்வளோ செய்யறோமோ அதுக்கேற்ற மாதிரி துவரம் பருப்பு நான் வந்து ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஓவர் நைட் ஊற வச்சிருக்கேன். காலையில செய்யும்போது நான் என்ன செய்வேன், நைட்டே ஊற வச்சிருவேன். கூடவே ஒரு நல்ல தக்காளி பழமா, பெரிய சைஸ் தக்காளி பழமா, பழுத்த தக்காளி பழமா சேர்த்துக்கோங்க. நீங்க வந்து சின்னதுன்னா 2 சேர்த்துக்கலாம். பெரிய பல் பூண்டுல 3 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேன். நான் வந்து நைட்டே ஊற வச்சு சேர்க்கும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப வந்து மையா நமக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் விசில் கம்மியா வச்சா போதும், அதனால தான் சொல்றேன். கூடவே ஒரு 2 சின்ன துண்டு காயம், பெருங்காயம் துண்டு சேர்த்தோம்னா ரொம்ப வாசனையா இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 3 விசிலோ 4 விசிலோ வச்சிங்கன்னா நல்லா குழைவா வந்துடும். இப்போ வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் பாருங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா குழைவா வந்திருக்கு. இதை வந்து நல்லா கடைஞ்சி மத்து வச்சோ இல்லை குழிக்கரண்டி வச்சோ நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து கடைஞ்சிட்டிங்கன்னு சொன்னா நல்லா வந்து மையாயிரும். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஏன்னா அடுத்த ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். அதில் வந்து பாத்திரம் காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே 2-3 பல் பூண்டை வந்து தோலோட இடிச்சு சேர்த்துக்கிறேன். அது வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சுட்டு எண்ணெயை பரட்டி விட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுக்கலாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி. அடுத்து கூடவே வந்து கொஞ்சமா கையில வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு போடணும் எல்லாமே, ஏன்னா கருகிடும் டக்குன்னு. அதனால ஒரு கைப்பிடி நிறைய பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீள வாக்குல கட் பண்ணல, இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நீங்க வந்து சின்ன வெங்காயம் கிடைச்சிச்சுன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 போல சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜ்ல கருவேப்பிலை ஆட்டிங்கன்னா கருவேப்பிலையோட வாசனை வந்து நமக்கு நல்லா கொடுக்கும். எண்ணெயில சேர்க்கும் போது எண்ணெயில பொரிஞ்சிச்சுன்னு சொன்னா அதோட வாசனை போயிடும், அதனால தான் சொல்றேன். இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இது. கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதுவும் நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் தான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நம்ம ஆல்ரெடி பருப்புலேயே சேர்த்ததுனால இங்கே சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கே தக்காளி பழத்தை சேர்த்துட்டு அங்கே வந்து பருப்பு வேக வைக்கும்போது தக்காளி பழம் சேர்க்காம இருக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி வச்சிருக்கக்கூடிய பருப்பு பாருங்க, ஒரு பருப்பு கூட தெரியாத அளவுக்கு நல்லா கடைஞ்சி வச்சிருந்தேன், அதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வரும்போது, குழம்பு வந்து கொதிச்சு வரும்போது அது ஆறிடுச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப திக்காயிரும் பருப்பு அப்படிங்கிறதுனால. அதனால கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே வச்சுக்கலாம். உடனே சாப்பிட்றதா இருந்தால் கம்மியாக வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் சாப்பிட போறீங்கன்னு சொன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் உப்பு போடுறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம அடிக்கடி வந்து நான் ஏன் கிளறி விட்டுட்டே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பருப்பு வந்து அடியில போய் உட்காந்துருச்சு அப்படின்னு சொன்னா தீஞ்சு போயிடும். நமக்கு அடுப்பு ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிருக்கும் போது. அதனால தான் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கிறேன். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்களா, கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் 3 கைப்பிடி ஃபுல்லாக ஒரு 3 ஹேண்ட் ஃபுல்லாக வந்து முருங்கை இலை வந்து கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். அதை தான் சேர்த்துக்கிறேன். முருங்கை இலை எப்பவுமே நம்ம சேர்க்கும் போது அது வந்து ஒரு 70% தான் குக்காக இருக்கணும். அப்பதான் அதோட ஃபுல் சத்தும் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. அப்படின்னா நமக்கு வேஸ்ட், அது சமைச்சு சாப்பிட்டே பிரயோஜனம் கிடையாது அந்த மாதிரி. அதனால குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி வாரத்துல ஒரு வாட்டியாச்சும் வந்து முருங்கைக்கீரை ஊர்ல எல்லாம் வந்து கிராமங்கள்ல எல்லாம் நிறைய வீடுகள்ல கிடைக்கும். சென்னையிலே பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை இல்லாத வீடே இருக்காதுன்னு நான் சொல்ல பாக்குறதுக்கு. எல்லாருமே வந்து முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒரு நாளும் சேர்த்துக்கோங்க சாப்பாட்டுல. ரொம்ப நல்லா அயன் கண்டென்ட் நிறைய இருக்கு. இப்ப பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு பருப்பு கூட. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அந்த முருங்கைக்கீரையோட பச்சை தன்மை மாறிடக்கூடாது. இப்ப பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி தாளிச்சு எல்லாமே ஊற்றிட்டோம். ஃபர்ஸ்ட் தாளிச்சு தான் நம்ம எல்லாமே சேர்த்ததுனால தனியாக வந்து தாளிச்சு ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ பாருங்க, ஒரு கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளோதான் நம்மளோட முருங்கைக்கீரை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு கூட வந்து அப்பளம், இந்த மாதிரி பீன்ஸ், கேரட் பொரியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரை வச்சு செஞ்சு கொடுங்க. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.